கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 30. வெகு நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருந்தனர். பிரிந்தவர்கள் ஒன்று சேர புதிய வரவு ஒன்று வர இருக்க என அனைவரின் மனமும் நிறைந்து கிடந்தது. ஜெயராமன் அசதியாக இருப்பதாக கூறி தங்களது இல்லத்திற்கு மீனாட்சியை கிளம்ப சொல்ல, இல்லைங்க, நான் இன்றைக்கு இங்கே தான் தங்கப் போகிறேன் என்று சொல்ல, மெர்லினும் ராஜீவிடம் தானும் இங்கேயே தங்கப்போவதாக கூறிவிட்டார். மனைவியை விட்டு பிரிய முடியாத இருவரும் அங்கேயே தங்குவதாக வேறு வழியில்லாமல் முடிவு செய்தனர். நாகேந்திரன் வயதானவர், எனவே இரவு தனியே இருக்க வேண்டாம் என அவரும் பண்ணை வீட்டில் இருக்கும் நிலை. புருஷோத்தமனும் பார்வதியும் தங்கள் வீட்டிற்கு கிளம்ப நாகேந்திரன் தான் வற்புறுத்தி இங்கே தங்க வைத்தார். உறவுகள் அனைவரும் இப்படி ஏதாவது ஒரு விழாவில் தான் ஒன்றாக இருக்கிறோம், இந்த சந்தர்ப்பம் மீண்டும் நமக்கு கிடைக்காது என்று கூறி அவரை தங்க வைத்து விட்டார். புருஷோத்தமன் இருப்பது ஆர்னிக்கு விருப்பமில்லை என்றாலும் அமைதி காத்தாள். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்று அவள் நினைத்ததை நடத்தி காட்டுவாள். அமிர்தன் மற்றும் அசோக் இருவரும் வெளியில் இருந்து வந்தனர். அமிர்தன் எல்லோரும் இன்னும் கிளம்பாமல் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு, என்னமாம் நீங்க இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா என்றான். இல்ல அமீர், நாங்கள் அனைவரும் இரவு இங்கு தான் தங்க போகிறோம் என்ற விஷயத்தை சொல்ல அமீர்தனும் அசோக்கும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன செய்வது என்று சற்றே புருவத்தை விரலால் வருடியபடி யோசித்தவன் ஏதோ ஒன்று தோன்ற சடாரென்று நிமிர்ந்து ஆர்னியை பார்த்தான். இப்போ என்ன செய்வ என்பது போல் நக்கல் பார்வை பார்த்து கொண்டிருந்தவள் அமிர்தன் தன்னை பார்ப்பான் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. திகைத்து அவளது முகபாவனையை மாற்றுவதற்குள் அமிர்தன் கண்டு கொண்டான். ஆர்னியை பார்த்து அப்படியா என்பது போல் ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கியவன் அசோக்கிடம் திரும்பி கண்ணை மூடி திறந்து ஏதோ சமிஞ்சை செய்துவிட்டு நகர்ந்தான். வெகு நேரம் அமர்ந்து சிறுவயது கதைகளை எல்லாம் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். ஆர்னிக்கு இங்கு திக் திக் என்றது. அமிர்தனும் அசோக்கும் இருமுறை மாறி மாறி வெளியில் சென்றுவிட்டு வந்தனர். ஆர்னி ஒரு முறை அமிர்தனை பின்தொடர முயல அசோக் அதை கவனித்து தாராவிடம் சொல்லி அவளையும் அனைவருடனும் அமர வைத்து விட்டான். அனைவரும் உறங்க சென்ற பின் அமிர்தனும் தங்களுக்கான அறைக்கு சென்று விட்டான். சற்று நேரம் பொறுத்து அவளும் அறைக்கு சென்றாள். அமிர்தன் பாத்ரூமில் ரெஃப்ரெஷ் செய்து கொண்டிருந்தான். அவன் பாத்ரூமில் இருந்து வெளியே வருவதற்குள் இலகுவான புடவையை அணிந்து படுத்து விட்டாள். மனம் முழுவதும் பாரமாக இருந்தது. அமிர்தன் பாத்ரூம் கதவை திறக்கும் ஒலி கேட்க அவனுக்கு முதுகு காட்டி படுத்திருந்தவள் உறங்குவது போன்று கண்ணை மூடிக்கொண்டாள். அமிர்தன் வந்ததிலிருந்து ஆர்னியிடம் சரியாக பேசவில்லை. தவிர்க்க முடியாத நேரத்தில் மட்டுமே பேசினான். ஒன்று அவனது பெற்றோர் வந்த பொழுது, இன்னொன்று ஆர்னிக்கு மயக்கம் வந்த பொழுது. லண்டன் சென்ற பொழுது கூட அவளிடம் சொல்லாமல் தானே சென்றான். ஆர்னி புரிந்து விட்டது.
அமிர்தனுக்கு தன்மேல் வெறுப்பு என்று நீ பண்ண காரியத்தை உன்னை போலீசில் பிடித்து கொடுக்காமல் இருப்பதே பெரிய விஷயம் என்று மனசாட்சி இடித்து கூறியது. இல்லை, அவங்க குழந்தை வயிற்றில் வளர்வதால் தான் என்னை விட்டு வைத்திருக்காங்க. குழந்தை பிறந்தவுடன் என் நிலைமை என்ன ஆகும் என்று தெரியாது என்று அதற்கு பதில் கூறியவள், விக்ரம் எங்கே என்று தெரியவில்லை. கண்டிப்பாக அவன் இங்கிருந்து செல்லவில்லை. அநேகமாக தோட்டத்தில் உள்ள வீட்டில்தான் வைத்திருக்க வேண்டும். ஆர்னி இருந்த அறையிலிருந்து அந்த இடத்தை பார்க்க முடிந்தது. எப்பொழுதும் எரியாத விளக்குகள் இன்று அந்த வீட்டினுள் எரிந்து கொண்டிருந்தன. அமிர்தன் கட்டிலில் அவளுக்கு முதுகு காட்டி படுத்து கொண்டான். விக்ரமை பற்றி ஏதாவது கேட்கலாமா என்று யோசித்தவள், நாமே சென்று மாட்டிக்கொள்வது போல ஆகிவிடும் என்று அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள். நாமே சென்று அங்கு போய் பார்க்கலாமா என்று கண்ணை மூடி யோசித்துக் கொண்டிருக்க ஆர்னியின் முதுகு பகுதியில் மென்மையாக ஏதோ ஒன்று அணைத்தது. என்னவென்று தலையை மட்டும் திருப்பி பார்க்க அமிர்தன் இருவருக்கும் இடையில் மென்மையான தலையணையை வைத்திருந்தான். அமிர்தனின் செயல் அவளுக்கு ஏனோ கண்ணை கரிக்க செய்தது. போர்வையை தலை முழுவதும் போர்த்தி தனது முகத்தை மறைத்து கொண்டாள். அமிர்தனுக்கு நன்றாக தெரியும், ஆர்னி தலை முழுவதும் போர்த்தி கொண்டாளே அது அவள் விரலை வாயில் வைத்துக் கொள்வதற்காக என்று. அமிர்தன் ஆர்னியுடன் நெருங்கி இருக்கும் நேரங்களில் அவள் அவ்வாறு செய்வதில்லை. தான் அருகில் இருப்பதால் தனக்கு தெரியக்கூடாது என வாயில் விரலை வைத்துக் கொள்ளவில்லை என அமிர்தன் நினைத்து கொண்டிருக்கிறான். உண்மையில் சொல்ல போனால் அமிர்தன் அருகில் இருக்கும் பொழுது ஒருவித பாதுகாப்பை உணர்கிறாள். யாரும் இல்லாத அவளுக்கு அந்த பாதுகாப்பு உணர்வே பெரிய விஷயம்தானே. இன்று அமிர்தனுக்கு முக்கிய வேலைகள் காத்திருக்கிறது. தான் நெருங்கினால் இத்தனை நாள் பிரிவில் தனது கட்டுப்பாட்டை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் விலகி இருக்கிறான். அத்தோடு ஆர்னி உறங்கினால்தான் அவன் இங்கிருந்து நகர முடியும். ஏற்கனவே அனைவரும் இங்கேயே இருக்க அவன் செய்ய நினைத்ததை யாரும் அறியாமல் செய்து முடிக்க வேண்டும். நேரம் கடந்து கொண்டிருக்க அங்கு பெருத்த அமைதி நிலவியது. அன்றைய அசதியில் ஆர்னி நன்றாக உறங்கிவிட்டாள். மெல்ல எழுந்த அமிர்தன் ஆர்னி உறங்கிவிட்டாளா என்று போர்வையை மென்மையாக விலக்கி பார்க்க தூக்கத்திலும் வாயில்தான் விரல் இருந்தது. மெல்ல அதை எடுத்து விட்டவன் பெருமூச்சு விட்டபடி சத்தமில்லாமல் அறையிலிருந்து வெளியேறினான். நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தவளுக்கு இடுப்பில் மின்னல் வெட்டுவது போல் வலி ஏற்பட எழுந்து விட்டாள். எழுந்ததும் வலியில்லை, நிஜமாகவே வலித்ததா என்ற சந்தேகம்தான் வந்தது. அமிர்தனை திரும்பி பார்க்க அந்த இடம் காலியாக இருப்பதைக் கண்டு அதிர்ந்தவள் அவசரமாக எழுந்து வெளியே வந்தாள். வீட்டில் விளக்குகள் அணைக்கப்பட்டு இரவு விளக்குகள் மட்டுமே எரிந்து கொண்டிருந்தன. ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்க அசோக் அந்த தோட்டத்து வீட்டில் உள்ளே செல்வதை காண முடிந்தது. திரும்பவும் அறைக்கு சென்று மறைத்து வைத்திருந்த பென்றவை கையில் எடுத்துக்கொண்டாள். வீட்டை விட்டு வெளியே வந்தவள் அசோக் சென்ற வீட்டுக்கு செல்ல முயல இரவு நேர அமைதியில் குறிப்பிட்ட தூரத்திலேயே அவர்களது பேச்சுக்குரல் ஆர்னிக்கு நன்றாகவே கேட்டது. உண்மையை சொல்லு விக்ரம், நீயும் ஆணியும் சேர்ந்துதான் இதை செய்தீங்கன்னு.
நல்லாவே தெரியும். யார் செய்ய சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லு, உங்களை விட்டுடுறோம் என்று அமிர்தன் கூறுவது நன்றாகவே கேட்டது. விக்ரமிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அதைத் தொடர்ந்து ஏதோ ஒலி, அடிக்கிறார்களோ, நீ என்ன மாடா மனுஷனாடா, இவ்வளவு அடிச்சும் சொல்ல மாட்டேன்னு சொல்ற என்ற புதிய குரல் ஒன்று சலித்து கொண்டது. அவர்களது அடியாட்களில் ஒருவனாக இருக்கலாம். விக்ரம் மேல் இனி ஒரு அடி கூட படவிட மாட்டேன் என்று முடிவு செய்தவள் அங்கிருந்து வீட்டின் பகுதிக்கு வந்து கீழே கிடந்த கல்லை எடுத்து கண்ணாடி ஜன்னலை குறிப்பார்த்து அடித்தாள். இப்படி ஒவ்வொரு அறையின் ஜன்னலை உடைத்துவிட்டு இருட்டில் மறைந்து நின்று கொண்டாள் ஆர்னி. ஜன்னல்கள் உடைந்த ஒளியில் வீட்டிலிருந்த விளக்குகள் அனைத்தும் ஒளிர விடப்பட குடும்பத்தினர் அனைவரும் என்னவென்று பார்க்க வெளியே வந்துவிட்டனர். ராஜு, ஜெயராமன், புருஷோத்தமன் அனைவரும் கையில் டார்ச்சுடன் வீட்டை சுற்றி வர யாரும் இருப்பதாக தெரியவில்லை. வேலனிடம் விசாரிக்க யாரும் உள்ளே வரவில்லை ஐயா என்றார் உறுதியாக. பெண்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நின்று கொண்டிருக்க மறைவிலிருந்து மெல்ல வெளியே வந்து தாராவின் பின்னால் நின்று கொண்டாள். திரும்பவும் வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு வந்தவர்கள் பெண்கள் அனைவரும் வெட்ட வழியில் நிற்பதை கண்டு ஜெயராமன் தான், எல்லாரும் உள்ள போங்க, ஏன் இங்க நிக்கிறீங்க, ஆர்னி நீயும் உள்ள போமா என்று கூற அப்போதுதான் ஆர்னி அங்கே இருப்பதை மற்றவர்கள் கவனிக்க, நீ எப்ப வந்த ஆர்னி என்று தாரா கேள்வி எழுப்ப, அமிர்தனை காணோம் என்று எழுந்து வந்தேன் என்றவள், யாரோ அங்கே உள்ளார இருக்காங்க என்றால் தோட்டத்து வீட்டை சுட்டிக்காட்டி பயப்படுவது போன்று அமிர்தன் இல்லையா என்று திகைத்தவர்கள் அசோகம் அங்கு இல்லை என தெரியவர ஜன்னல்களை உடைத்திருக்கின்றது, தங்கள் பிள்ளைகளை காணோம், ஏதோ ஆபத்து என தோன்ற அவசரமாக தோட்டத்து வீட்டுக்கு சென்றனர். ஆண்கள் முன்னே செல்ல பெண்கள் பின்னே சென்றனர். மீனாட்சி செல்கிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டாள். ஏனென்றால் அவரை வைத்துதான் தப்பிக்க வேண்டும். கதவு தாளிடப்படாமல் சாற்றியிருக்க அனைவரும் உள்ளே செல்ல அங்கே அவர்கள் கண்ட காட்சியில் திகைத்து சிலையாக நின்றுவிட்டனர். விக்ரமின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு மண்டி போட்டிருந்தான். நன்றாக அடித்திருக்கிறார்கள் என்பது உடலில் வெளிப்படையாக தெரிந்து பல காயங்களும் அதிலிருந்து வழிந்து கொண்டிருந்த இரத்தமுமே சொன்னது. விக்ரமை பார்த்த திவ்யாவிற்கு இதயத்தை யாரோ வெட்டி எடுப்பது போல் வலித்தது. அனைவரும் சுற்றி நின்றிருக்க எதையும் வெளிக்காட்டாமல் நின்று கொண்டிருந்தாள். இப்படி அனைவரும் வந்து நிற்பதை சற்றும் எதிர்பாராத அமிர்தனும் அசோக்கும் திகைத்தனர். என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அமீர்? ஏன் விக்ரமை இப்படி அடிக்கிறீர்கள்? இது எல்லாம் நீ சொல்லித்தான் நடக்கிறதா என்றார் ராஜு. அமிர்தன் பதில் சொல்ல எடுத்த கால இடைவேளையில் அசோக் இடையிட்டு, நம்ம ஆபீஸில் பணத்தை கையாடல் பண்ணிவிட்டான், அதை கண்டுபிடித்து கேட்டால் அதற்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறான், அதனால் தான் இப்படி விசாரிக்க வேண்டியதாகிவிட்டது என்றான். திவ்யா அதிர்ச்சியாகி உண்மையா என்பது போல் விக்ரமை பார்த்தாள். நான் எந்த பணமும் எடுக்கவில்லை சார், என் மேல் அபாண்டமாக பழி சுமத்த பார்க்கிறாங்க என்றான். வாயிலிருந்து வழிந்து கொண்டிருக்கும் இரத்தத்தோடு இவ்வளவு நேரம் கேட்ட கேள்வி எதற்கும் வாயை திறக்காதவன் இப்போது தப்பிப்பதற்காக நல்லவன் வேஷம் போடுவதைக் கண்டு உடல் விறைக்க நின்ற அமிர்தன் கோபத்தில் அருகில் நின்றிருந்த ஆளின் கையிலிருந்த உருட்டுக்கட்டையை வெடுக்கென பிடுங்கி விக்ரமின் கையில் பலமாக அடித்தான். விக்ரம் வலி தாங்க முடியாமல் துடிக்க இதை கண்டு ஆர்னி தன்னிலை மறந்து வேகமாக விக்ரமின் அருகில் சென்றவள், இதற்கு மேல் ஆதி மேல் ஒரு அடி பட்டுச்சு விளைவு விபரீதமா இருக்கும் என்று நேரடியாகவே அமிர்தனை எச்சரித்தாள். தனது பேரனை அவள் எச்சரிப்பதை கண்ட பாட்டி கோபமாக ஆர்னியின் முன் வந்து, என்னடி பண்ணுவ, என் பேரனையை மிரட்டி பாக்குறியா? நீ இப்போ இங்க முழுதாக உயிரோடு நடமாடுவதே அவன் போட்ட பிச்சடி மறந்துட்டியா என்றார் ஆங்காரமாக. பாட்டி ஆர்னியை கேவலமாக பேசியதும் ஆதிக்கு கோபம் வர, ஆர்னி நீ போ, நான் இதை பாத்துக்கிறேன் என்று அவளை தள்ளி இருக்க சொன்னான். விக்ரம் பக்கம் திரும்பிய பாட்டி, என்னத்தடா பாத்துக்குவ, அவ உனக்கு வரிந்து கட்டி கொண்டு வருவதை பார்த்தாலே தெரியுதே நீங்க ரெண்டு பேரும் கூட்டு களவானீங்கன்னு என்று விக்ரமிடம் எகிற, என்ன பேசுற விசாலம், அவ நம்ம வீட்டு மருமக, வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு இப்படி திருட்டு பட்டம் கட்டுவது நல்லா இல்ல என்று கண்டித்தார் நாகேந்திரன். தன்னை குறை சொன்னதும் பாட்டிக்கு ரோஷம் வர அமிர்தன் பாட்டி சொல்ல போவதை அறிந்து எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல், ஆமாங்க நான் சொன்னது தப்புதாங்க, கொலைக்காரிய போய் திருடின்னு சொன்னேன் பாருங்க என்றவர் ஆர்னியை பற்றிய அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டார். ராஜு தம்பதியினர் மூச்சு விடக்கூட மறந்து அதிர்ச்சியில் நின்றிருந்தனர். ஆர்னிக்கு இப்போது வலி மின்னலென வெட்டி மறைந்தது. வலியில் ஆர்னி இடுப்பில் கை வைத்து உதட்டை கடித்து பொறுப்பதை பார்வதி கண்டுவிட்டார். உடனே அவள் சாதாரணமாக பேசவும் நான் தான் வலி என தவறாக புரிந்து கொண்டோமோ என குழம்பினார். பாட்டி சொன்னதை கேட்டு ராஜுவும் மெர்லினும் தன் மகனை சென்று கட்டி கொண்டனர். அமிர்தன் இத்தனை நாட்கள் எது தெரிந்துவிடக் கூடாது என்று பாடுபட்டானோ அத்தனையும் ஒரே நொடியில் வீணாக்கி விட்டார். கண்ணை மூடி தன்னை சமன் செய்ய முயன்றான், முடியவில்லை. ஆர்னி தனது காரியமே கண்ணாக விக்ரமின் கை கட்டுகளை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருந்தாள். பாட்டி சொன்ன அதிர்ச்சியான செய்தியிலிருந்து மெல்ல அனைவரும் வெளியே வந்து இப்ப குடும்பத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கேட்க ஆரம்பித்து விட்டனர். ஏன் செய்தீர்கள், யார் செய்ய சொன்னது என்று பலவாறு கேட்டாலும் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஆர்னிக்கு ஏற்படும் வலி இப்போதும் மேலும் அதிகமாக இடுப்பை பிடித்தபடி ஆ என வலியில் கத்தினாள். அங்கிருந்த விக்ரம், என்னாச்சு நிகா என்றான் பதட்டமாக. வலிக்குது விக்ரம் என கூற சுற்றியிருந்த ஆண்களும் பதட்டமாக பார்வதியும் மீனாட்சியும் ஆர்னியிடம் செல்ல முயன்றனர். யாரும் உதவி பண்ணாதீங்க என்ற அமிர்தனின் ஆளுமையான குரல் அவர்களை அருகில் செல்ல விடாமல் தடுக்க அவனை திரும்பி பார்த்தனர். இப்ப நீ உண்மையை சொன்னால்தான் உன் ஃப்ரெண்டை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன் என்றான் அமிர்தன். விக்ரம் திகைத்து ஆர்னியை செய்வதறியாது பார்க்க, நீங்க கேட்கிற விஷயத்தை உயிரே போனாலும் எங்களால் சொல்ல முடியாது அமிர்தன். உங்களுக்கு உங்க குழந்தை வேண்டுமென்றால் என்னை ஹாஸ்பிட்டல் அழைத்து கொண்டு போங்க. ஆனால் அதற்கு முன் விக்ரமை நீங்கள் வெளியில் விட்டாகணும் என்றாள் வலியினூடே.
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரியுது என்றான் அமிர்தன் நக்கலாக. விக்ரமிற்கு இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் என் நண்பன் என்பதை தவிர என்றாள். இந்த கதையை வேறு எங்கேயாவது சொல்லு, என்கிட்ட சொல்லாது என்றான் அமிர்தன் கோபமாக. விக்ரம் கெட்டவனாக இருந்தால் உங்க வீட்டு பெண் திவ்யாவுடைய மானத்தை காப்பாற்றி இருக்க மாட்டான், புரிந்து கொள்ளுங்கள், அவனை விட்டுடுங்க என்று கெஞ்சினாள் ஆர்னி. ஆர்னியின் பேச்சு கேட்டு திகைத்த மீனாட்சி திவ்யை பார்க்க அவள் தலையை குனிந்து கொண்டாள். யார் செய்ய சொன்னது அப்படிங்கிற உண்மையை மட்டும் சொல்லு, ரெண்டு பேரையும் விட்டு விடுகிறோம், இல்லை என்றால் குழந்தைக்காக உன்னை மட்டும் ஹாஸ்பிட்டல் அழைத்து செல்வேன், ஆனால் விக்ரம் என் கஸ்டடியில் தான் இருப்பான் என்றான் கராராக. வேறு வழியில்லாமல் தான் இங்கிருந்து செல்லும் போது விக்ரமும் தப்பித்தாக வேண்டும், இல்லை என்றால் விக்ரமை காப்பாற்ற முடியாது. குழந்தை பிறப்பதற்காக காத்திருக்கிறார்கள். அதன் பிறகு தன் நிலைமையும் என்னவாகும் என்று சொல்வதற்கில்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருவரும் தப்பித்தாக வேண்டும். இங்கிருந்து வெளியில் சென்று விட்டால் போதும், பிறகு தப்பிப்பது சுலபம் என்று யோசித்தவள், விக்ரமை நீங்க விட்டுவிட வேண்டும் அமிர்தன், இல்லையென்றால் பிரச்சனை உங்க வீட்டு பெண்ணிற்கு தான் என்றாள் விக்ரமின் கையை பிடித்து கொண்டு. உங்க வீட்டு பெண்ணிற்கு தான் ஆபத்து என்ற வார்த்தையில் ரௌத்திரமான அமிர்தன் என்னடி பண்ணுவ என்று கோபமாக ஆர்னியை நெருங்க அமிர்தனின் கோபத்தை கண்டு விக்ரம் ஆர்னிக்கு முன் சென்று நின்று கொண்டான். விக்ரம் அமிர்தனை தடுக்க முயல்வதைக் கண்டு அசோக் விக்ரமை தள்ளிவிட முயல அங்கே கைகலப்பு நிகழும் சூழ்நிலை உருவானது. ஆர்னி மேலும் வலியில் துடிக்க விக்ரம் வெளியில் துடித்தான். ஆர்னிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு விட்டதுதான். குறிப்பிட்ட இடைவேளையில் வலி விட்டுவிட்டு வருகின்றது. இன்னும் குழந்தை பிறப்பிற்கு நேரம் இருப்பதை குழந்தை பெற்ற பெண்கள் அனைவருமே உணர்ந்து மருத்துவமனை அழைத்து செல்ல சூழ்நிலை கருதி அமிர்தனை வற்புறுத்தாமல் நின்றிருந்தனர். மேலும் நிலைமையை தன் கட்டுக்குள் கொண்டு வரவும் தாங்க முடியாமல் வரும் வலியும் தன் நண்பனை காப்பாற்ற வேண்டி பென்டிரைவை வெளியில் இழுத்தவள், இது என்னவென்று தெரியுமா, என்ன பண்ணுவன்னு கேட்டீங்களே, இதில் பதிவாகியிருக்கும் விஷயத்தை நெட்டில் ஏற்றி விடுவோம். இதில் என்ன இருக்கு தெரியுமா, அன்றைக்கு திவ்யா ஃப்ரெண்டுன்னு ரெண்டு பேரிடம் மாட்டி விக்ரம் வந்து காப்பாற்றியது பதிவாகி இருக்கு. இதை பார்க்குறவங்க உங்க வீட்டு பெண்ணை பற்றி பேசுவாங்க. மீனாட்சியிடம் திரும்பி, உங்க பெண்ணை விக்ரம் காப்பாற்றி விட்டாலும் இதை பார்க்கிற ஒரு கண் காது வைத்து பேசும் அப்புறம் என்று இழுத்தவள், இதற்கு மேல் நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை என்றாள் மீனாட்சியை பயமுறுத்தும் வகையில். ஆர்னி பேசியதை கேட்டு மீனாட்சி, திவி உள்பட அங்கிருந்தவர்கள் மட்டும் அதிர்ச்சி அடையவில்லை, விக்ரமும் சேர்ந்துதான் அதிர்ச்சியானான். இருக்காத பின்னே வெறும் பென்றவை வைத்துக் கொண்டு அதில் திவ்யா பற்றி பதிவாகியுள்ளது என்று மிரட்டி கொண்டிருந்தாள். அவன் அதிர்ச்சியடையத்தானே செய்வான். ஆனி சொன்னதை கேட்டு வேண்டாம் ஆனி என்று எச்சரிப்பது போல் திசை திருப்பிய அமிர்தன் லாவகமாக அவள் கையில் இருந்த பென்டிரைவை பிடுங்கிக் கொண்டான். மீண்டும் இடுப்பு வலி ஏற்பட அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அம்மா என்று முணங்கிக் கொண்டே அமிர்தனை பார்த்தவள், ஒரு அண்ணனா இந்த வீடியோவை நீங்க பார்க்காமல் இருப்பது நல்லது.
என் மீனாட்சி அம்மாவை இதை பார்க்க வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். அத்தோடு இந்த பென்டிரைவை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். விக்ரம் இங்கிருந்து போகவில்லை என்றால் இன்னொரு காப்பியை எங்க ஆளுங்க நெட்டில் ஏற்றி விடுவாங்க என்றாள் மிகவும் சாதாரணமாக. ஆர்னி சொல்வதை கேட்டு அனைவரும் ஒன்றும் செய்ய முடியாமல் நின்றிருக்க அமிர்தன் மட்டும், என்ன நடந்தாலும் விக்ரமை வெளியில் விடமாட்டேன். அப்போ திவ்யாவிற்கு ஏற்பட போகிற அவமானத்திற்கு நாங்கள் பொறுப்பில்லை, நீங்கள் தான் பொறுப்பு என்றாள் பதிலுக்கு பதில். உன்னை வெளியில் விட்டால் இன்னொரு காப்பியை நெட்டில் விடமாட்டேன் என்று என்ன நிச்சயம் என்றார் பாட்டி புத்திசாலித்தனமாக. இது எங்க கைக்கு வந்து எத்தனை நாளாச்சு தெரியுமா? அப்படி செய்யறதுதான் எங்க நோக்கம் என்றால் முன்னாடியே செய்திருப்போம். இப்போது கூட இதை செய்ய எங்களுக்கு இஷ்டமில்லை, ஆனால் நீங்க செய்ய வைக்கிறீங்க என்றால் பதிலுக்கு. விக்ரம் இங்க மாட்டிக்கிட்டான்னு உங்க ஆளுங்க யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை, அதனால் எதுவும் எங்கேயும் ஏறாது என்றான் அமிர்தன் அலட்சியமாக. ஆர்னி வலி தாங்க முடியாமல் அப்படியே விக்ரமில் சரிந்து கீழே அமர்ந்தாள். ஒரு பொண்ணுக்கு அம்மா அப்பா ரொம்ப முக்கியம்னு நினைப்பேன். பொண்ணோட மானம் போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் இங்க உங்க காரியம்தான் முக்கியம் என்று இருக்கீங்க. நல்ல வேளை உங்களை மாதிரி அப்பா அம்மாவிற்கு நாங்க பிறக்காமல் அனாதையாக இருக்கிறோம் என்றாள் மீனாட்சியையும் ஜெயராமனையும் பார்த்து கூத்தலாக. ஆனி பேசியதை கேட்டு மீனாட்சி கதறிவிட்டார். திவி என்று தன் மகளை கட்டிக்கொண்டு அழுதவர் ராஜுவிடமும் மேர்லினிடமும் திரும்பி, தயவு செய்து அமீரிடம் அவங்களை விட சொல்லுங்க என்று மன்றாடினர். விக்ரமிற்கு கவிதா சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. எல்லோர் கவனமும் ஒன்றாக இருந்தாலும் அசருகிற நேரத்தில் தான் நினைத்ததை செய்து காட்டுவாள் என்று அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அமிர்தனிடம் பேசினால் வேலைக்காகாது என்று மீனாட்சி அம்மாவை பயன்படுத்தி கொண்டாள். மீனாட்சி ராஜுவிடம் கெஞ்சுவதை கண்ட பாட்டி, எப்படி விட முடியும் மீனாட்சி, அவ வயிற்றில் நம்ம அமிர்தன் குழந்தை இருக்கு, மறந்து விட்டாயா என்றார் பாட்டி கோபமாக. உங்க குழந்தையை உங்களிடம் கொடுக்காமல் நான் போக மாட்டேன், விக்ரமை மட்டும் வெளியில் விட்டுடுங்க என்றாள். உன்னை தனியாக விட்டுட்டு நான் போக மாட்டேன் என்றான் விக்ரம் தொண்டையடைக்க. ஆர்னி வலி இன்னும் அதிகமாக, ரொம்ப வலிக்குது விக்ரம் என்று கதற ஆரம்பித்தாள். அமிர்தன் இரும்பென இறுகி போய் நின்றிருந்தான். இதற்கு மேல் எதையும் பார்வையாளராக நின்று பார்க்க முடியாத பார்வதி, இடுப்பு வலி வந்துடுச்சு, இப்ப பேசக்கூடிய விஷயம் இல்லது, எதுவா இருந்தாலும் குழந்தை பிறக்கட்டும், பிறகு முடிவெடுக்கலாம் என்றவர். மீனாட்சி மேர்லின் மட்டும் பாட்டியிடம், ஆம்பளைங்களுக்கு தான் பிரசவ வலி என்றால் எப்படி இருக்கும் என்று தெரியாது, குழந்தையை பெற்று உங்களுக்கு கூடவா தெரியாது என்று கேள்வி கேட்க, அதுவரை நடக்கும் விஷயங்களில் ஒன்றும் செய்ய முடியாமல் நின்றிருந்த புருஷோத்தமனும், ஆமா சம்பந்தி, முதலில் ஹாஸ்பிட்டல் அழைத்து கொண்டு போகலாம், இது இரண்டு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் என்று நிலைமையை எடுத்து கூறினார். நிலைமையை உணர்ந்து அமிர்தனும் தன் குழந்தைக்காக இறங்கி வந்தான். அசோக், காரை எடு என்றுவிட்டு ஆணிடம் சென்று அவளை தூக்க முயல அமீர் தனது கைகளை நகர்த்தி விட்டவள் மறுப்பாக தலையசைத்து விக்ரமின் கழுத்தை மாலை போல் கைகளால் கோர்த்து கொண்டாள். விக்ரம் தான் அவளை தூக்கி கொள்ள வேண்டும் என்பது போல் பொருள் புரிந்து கொள்ள முடியா பார்வை பார்த்தவன் விறுவிறுவென சென்று விட்டான்.